வணக்கம் நண்பர்களே. சிம்ம ராசியில் பிறந்த ஜீமான்களே, சிம்ம ராசி உண்மையிலேயே ஜீமான்கள் தான், பெரிய ஆளுக தான். அரசியலில், அரசு துறையில், அதிகாரத்தில் பெரிய உயர்ந்த நிலைக்கு வரக்கூடியவங்க தான். பேரு தானையா பெருசாக இருக்கு, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கே, நிறைய கேட்பாங்க. நம்பி வந்தவர்களை நம்மோடு சேர்த்து கொள்வதும், அவர்களுக்கான பரிபூர்ணமான வளர்ச்சியை சொல்லிக் கொடுப்பதும், ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் தன்னை பெரியாளாக்கி நீங்கள் தான் இதை செய்யணும்னு சொன்னால் தன் சொத்தை விற்று கூட அந்த விஷயத்தை முடித்து கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றவர்கள் தாங்கள். ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தலைமையில பிரச்சனை புரியலையே, வாருங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, உங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம். உங்களுடைய விதி மதி கதி எப்படி இருக்கிறது, ஒன்று ஐந்து ஒன்பது எப்படி இருக்கிறது, அதை பார்த்து அதன்படி நடந்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாருங்கள் பார்க்கலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன்.